குழந்தைக்கு மூச்சு விடுற சிரமமா இருக்காதா?
ஆ
கவட்டி வச்சு விடுங்க. எத்தனை தடவை சொல்றது, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? உங்களுக்கு எத்தனை தடவை
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது இந்த பையில தான் போய் வாங்கிட்டு வர போகிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லணும், முக்கியமான விஷயம். சிம்மில் வச்சால் பால் பொங்கிட்டே இருக்குதே,
மேல லைட்டா தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க.
தண்ணி ஊத்துறதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நோட்டு வாங்கியாச்சு. பாருங்க, ரெண்டு நோட்டு வாங்கியிருக்கான். இனிமேல் கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக நீ வாழ்க்கையை வாழணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வர்றதே பாருங்க, ரொம்ப முத்தலாக தான் வருது.
அது அப்படித்தான்
தண்டெல்லாம் போட்டால் குச்சி குச்சியாக வாய்க்கு வருதுண்ணா.
அது
ரெண்டு கட்டு சிறுகீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நோட்டு.
ம் ரெண்டு நோட்டு. அப்புறம் ஒரு ஹாப்பி நியூஸ்.
என்ன மாமா?
போயிருந்தேன்னா பக்கத்தில் ஒரு மொபைல் ஷோரூமில் கூப்பிட்டாங்க. மிளகா பொடியெல்லாம் போடுவேண்ணா.
மிளகா பொடி இல்லை.
ஆ எவ்வளோண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து குக்கர் வாங்கியிருக்கிறேன் காயத்ரிக்கு. ஒரே ஒரு பெரிய குக்கரை வச்சுட்டு அதுலேயும் அதுலேயே குழம்பு வச்சு அதுலேயே சாப்பாடு வச்சுட்டு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ காயத்ரிக்கு வந்து ஒரு மூணு லிட்டர் குக்கர் ஒன்று சின்னதாக வாங்கிட்டு போயிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த கொண்டக்கடலை இந்த மாதிரி வேவிச்சு தரலாம். தூங்கிட்டு இருந்தாங்க. இத்தனை நாளாக என்ன நினச்சிருந்தேன், ஆயிரரூவா இருக்கும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு நினச்சிட்டு வாங்க வராமே இருந்தேன். சரி, இன்றைக்கி அக்கௌண்ட்டில் ஒரு நானூறுரூவா இருந்துச்சு, கையில் ஒரு ஆயிரரூவா இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து சரி கேட்டு பார்க்கலான்ட்டு வந்தேன். ஏழ்நூறுரூவா தான் குக்கரு, சூர்யா குக்கர் வாங்கியிருக்கேன். அங்கே போய் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி ஈவினிங் இதான் என்னென்ன பண்ணுறோங்கிறத பிளாக் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தூங்கிட்டு இருந்தா போய் வாங்கிட்டு வந்துட்டேன். தம்பி பால் குடிச்சிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு வந்து சொன்னோடனே காயத்ரி சந்தோஷம். எப்போ போயிட்டு வந்தீங்க? சொல்ல மூலம் போயிட்டு வந்துட்டேன். பாருங்க, பரவாயில்லைங்க, கொஞ்ச நேரம் ஊற வச்சதுக்கே சுண்டைக்காலில் நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. கருப்பு கலரில் இருந்தது பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஊற வச்சுருப்பேன், மணி எவ்வளோன்னு பார்க்குறேன். கரெக்டாக அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இன்னொரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க வேக வச்சு கொடுத்துருவோம் ஸ்நாக்ஸ். இனிமேல் இனிமேல் டெய்லி ஒரு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, தட்டைக்கொட்டை இல்லைன்னா பச்சை பயிறு இல்லை இது இந்த மாதிரி டெய்லி சாயந்தரம் ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துருவோம். அப்புறம் செம்பருத்தி டீ, நிறைய பேர் வந்து செம்பருத்தி டீ வந்து சொல்லியிருந்தீங்க. பாருங்க, மூணு இந்த பூ நல்லா நிறைய பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த மூணு பூ போட்டு ரெண்டு டம்ளருக்கு மூணு பூ, அளவான சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு செம்பருத்தி டீ தயாருன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதை செஞ்சு பார்த்துருவோம். இதுவும் சுண்டக்கொல்லை வேவிச்சிருவோம். அப்படியே பாருங்க, அப்படியே கன்டினியூ பண்ணுவோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வரைக்கும் குட்டி தங்கத்தை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே காயத்ரி குளிச்சுட்டு வந்துட்டா.
ஆமாங்க.
என்னாச்சு?
கிளிப்பு குத்த முடியல.
இப்போ போயிட்டு பால் வாங்கிட்டு ஒரு லிட்டரு பால் வாங்கிட்டு ரெண்டு நோட்டு வாங்கிட்டு வர போகிறோம்.
ம். ஆமா.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோட்டு வந்து இனிமேல் வந்து செலவு பண்ணுறத ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ரூபாயாக இருந்தாலும் கணக்கு எழுதி வச்சா தான் இந்த மாத கடைசியில் நம்மளுக்கு இவ்வளோ செலவாயிருக்குதா, அதில் எத்தனை வேஸ்ட் செலவு பண்ணியிருக்கோம், எது உருப்படியாக பண்ணியிருக்கோம்னு தெரியணும்.
கணக்கு எழுதி வச்சுக்கணும்.
இது ரொம்ப நாளாக பண்ணணுன்ட்டு இருந்தேன், பட்ஜெட் போடணும் அப்படின்ட்டு பொறுப்பு இல்லாமல் இருந்தது. இனிமேல் பொறுப்பாக இனிமேல் நோட்டு வாங்கி அது ஒரு நோட்டு, அதுக்கு ஒரு நோட்டு வந்து கண்டென்ட்டுக்கு, ஏதாவது டக்குன்னு இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கணும், இல்லை கமெண்ட்ஸில் யாராவது வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேர் சொல்லி சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் அது ஒரு ஞாபகார்த்தமாக எழுதி வச்சுக்கணும், இந்த டைமுக்கு இந்த வீடியோ போடணும்னு சொல்லி எழுதி வச்சுக்கணும் அப்படி.
ம்.
ஆனால் அதுவுமே ரொம்ப பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஞாபகம் ஒரு ஒரு கண்டென்ட்டு, சரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் சரி நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அந்த மாதிரி நிறைய கண்டென்ட் போயிருக்கு.
ஆமா, மறந்துருவோம்.
ம் அதை விட இன்னொரு கண்டென்ட்டு வேறு மாதிரியெல்லாம் யோசிச்சுங்க மெட்ராஸ் போனப்போ. அது இன்னும் யார் யூடியூப் வரலாற்றுலேயே பண்ணாத ஒரு கண்டென்ட்டு, காயத்ரிக்கே தெரியாது அது.
ஆமா, நானே அதான் யோசிக்கிறேன். நம்மகிட்ட கூட இன்னும் சொல்லலையே.
அதை வந்து நம்ம சொன்னோம்னா அதை பண்ணிடுவாங்க. அதனால நான் ஒரு பண்ணலான்ட்டு இருக்க காயத்ரி வச்சு அந்த ப்ராங்க், அது பெரிய ஒரு லெவல் ப்ராங்க். அது காயத்ரிக்கு வச்சு ஒரு நாள் செய்யணும். இப்போ இல்லை, சொன்னோம்னா சுதாரிச்சுக்குவா. அதனால் ஒரு நாள் பண்ணலாம். அந்த கண்டென்ட்டு ப வரும்போது கண்டிப்பாக நீங்களே வந்து திட்டுவீங்க என்னைய, ஆனால் காயத்ரி பாராட்டுவீங்க. அந்த மாதிரி கண்டென்ட். ம் உள்ள கத்துறான் பாரு, ஏங்கிறான் பாரு.
பாருப்பா, குட்டி தங்க சவுண்டு தான்.
சரி நம்ம போய் சரி போய் பால் வாங்கிட்டு வந்துடுற, மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரம்.
எங்கடா போனீங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. ஆ சரிப்பா.
ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது இந்த பையில தான் போய் வாங்கிட்டு வர போகிறேன்.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லுவோம், முக்கியமான விஷயம். வண்டி வந்து ஒரு நாள் வந்து கடைக்கு போயிட்டு வந்துங்க, அப்படி சாவி ஆன்லேயே இங்கே வந்து காட்டு, இப்படி சாவி ஆன் பண்ணியே விட்டு போட்டு போயிட்டேன், போய் தூங்கிட்டேன்.
ம். ம்.
இப்போ பேட்ரி டை ஆகி இங்கே பாருங்க,
ஐயோ! செல்ஃப் ஸ்டார்ட் ஆகறதில்ல.
செல்ஃப் ஸ்டார்ட் ஆகல, பேட்ரி போயிடுச்சு. ஈஸியாக ஒரே அமுத்துல.
ம்ஹ்ம்.
அது மாதிரி யாருமே வந்து வண்டி ஆஃப் பண்ணிங்கன்னா சாவி கையோடு லாக் பண்ணி எடுத்துருங்க.
எடுத்துருங்க. ஆமா.
நான் என்னை மாதிரி இந்த, ஏன்னா அது சைட் ஸ்டாண்டு போட்டாவே வண்டி ஆஃப் ஆயிரும்.
ம்.
சென்சார் மாடலு. அதனால் யாருமே இப்படி பண்ணாதீங்க. நான் பண்ண தப்பு. ஒரு மூணு நாலு வருஷம் ஆச்சு, பேட்ரி கரெக்டாக இருந்தது.
ம்.
ஒரே ஒரு நாள் நைட் வெடி வெடி சாவி ஆன்ல இருந்தோடனே பேட்ரி போயிடுச்சு.
ஆ. இப்போ உதச்சு உதச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா இருக்குது.
வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பையெல்லாம் இங்கே சைடில் மாட்டிக்கணும்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஆமாங்க.
சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நோட்டு வாங்கியாச்சு. பாருங்க, ரெண்டு நோட்டு வாங்கியிருக்கான். இனிமேல் கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக நீ வாழ்க்கையை வாழணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வர்றதே பாருங்க, ரொம்ப முத்தலாக தான் வருது.
அது அப்படித்தான்.
தண்டெல்லாம் போட்டால் குச்சி குச்சியாக வாய்க்கு வருதுண்ணா.
அது இல்லை இல்லை, இதெல்லாம் அவ்வளோ முத்தலைங்க.
ஆ சரி சரிங்க, காய் விட்டுறான்.
பூ அதாவது இன்னும் காய் விட்டுரும், அதுதான் ஒரு மாதிரியா இருக்கும்.
சரி சரி.
நீ வந்து புதுசாக கீரை போட வேண்டியது.
சிறுகீரை வேற என்ன வெந்தயக்கீரைலாம் கொண்டு வர்றது இல்லையாண்ணா?
வெந்தய கீரையில் இப்போ வராது, வெயில் காலம்.
வர்றதில்ல. தங்கமயிலே இந்தா வாங்கிட்டு வந்தாச்சே
மாமா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இன்னையிலேருந்து ஆ
கீரை. கீரை வந்து சிறுகீரை வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, சிறுகீரை. ஐயோ, வெளியே வர மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் பால். ஐயோ, தூக்கி ஒழுகுது.
பால் ஒழுகுதா? ஒழுகுதா?
ஆ
ஆ ம் ம்
பால், சிறுகீரை.
ம்
கீரையே வந்து வாங்கவே இல்லை.
ஆமாப்பா, இப்போ தான் பார்த்தேன்.
ஆ.
அன்னைக்கு நான் இந்த கீரை பொறிச்சு வச்சுக்கிறப்ப விற்றுட்டு இருந்தாங்க.
ஆ.
சரி, அதுக்கப்புறம் வாங்கலான்னு பார்த்தா அவரை காணவே காணோம்.
ரெண்டு கட்டு சிறுகீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நோட்டு.
ம், ரெண்டு நோட்டு, அப்புறம் ஒரு ஹாப்பி நியூஸ்.
என்ன மாமா?
போயிருந்தேன்னா பக்கத்தில் ஒரு மொபைல் ஷோரூமில் கூப்பிட்டாங்க.
ம். ஆ.
பேசினேன், நம்ம வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு பார்ப்பாங்களாம்மா.
சரி சரிங்க.
அப்புறம் புதுசாக ஒரு மொபைல் லான்ச் ஆயிருக்காம்மா.
ஆ.
கீழே போட்டால் கூட உடைய மாட்டேங்குது, தண்ணிக்குள்ளே போட்டாலும் போக மாட்டேங்குது, இதாக மாட்டேங்குது. நல்லா அந்த மாதிரி மொபைல் வந்திருக்கு.
பரவாயில்லைங்களே. ஆ.
அதுக்கு நம்ம தான் வந்து பண்ண போகிறோம் அதையே.
ஓ சூப்பருங்க.
ஆமாம், ப்ரொமோஷன் பண்ண போகிறோம்.
செம.
ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. சரி, நம்ம போய் பால் காய வச்சு சுண்டல் வேக வைக்கிறேன்.
ம். சரி சரி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் வச்சாச்சு. புது குக்கரில் சுண்டல் போட்டாச்சு. நல்லா ஊறி சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறோம். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் கருவாடு, துண்டு கருவாடு இதை வந்து தண்ணியில் ஊற வைக்க சொன்னா காயத்ரி, ஊற வச்சிடலாம். தண்ணி போட்டு ஊற வச்சாச்சு. காயத்ரி வந்து செஞ்சு சாப்பிட்றேன்னு சொன்னாலுங்க, ஊற வச்சுருக்குறோம். சுண்டல் வச்சாச்சு, பால் காய வச்சாச்சு, கருவாடு ஊற வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பூனை வந்து ஒரு மாதிரி சவுண்டு வித்தியாசமாக விட்டுட்டு கத்திக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, கேட்குதுங்களா? இது எதுக்கு இப்படி கத்துதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமாக கத்துது, வீட்டு பக்கமே வர மாட்டேங்குது. ஏண்டம்மா ராமு பாருங்க, ஓடுது பயந்து. சூப்பராக மணக்குது. சிம்மில் வச்சாலும் பொங்கிட்டே இருக்குது காயத்ரி.
என்னப்பா?
சிம்மில் வச்சாலும் பால் பொங்கிட்டே இருக்குதே.
மேல லைட்டா தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க.
தண்ணி ஊத்துறதா?
ம், கொஞ்சமா.
லைட்டாக தண்ணி ஊற்ற சொல்கிறாருங்க. ஆ, சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றினோடனே அமைதி ஆயிடுது.
ம்.
எத்தனை நேரம் கொதிக்க விட்றது?
ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க போதும்.
ரெண்டு நிமிஷமா? ஓகே, இதை ஆஃப் பண்ணியாச்சுங்க. மிளகா பொடியெல்லாம் போடுவேண்ணா.
மிளகா பொடி இல்லை.
ஆ, எவ்வளோண்ணா?
இருபது இது.
இந்தாங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவேன்.
ம், இது வந்து காயத்ரி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காரப்பொரி காயத்ரிக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்படி எல்லாம் ஏதாவது வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குது. பாருங்க, நீ அப்படியே போட்டு போட்டு என்ன பண்ணுற? பால் குடிச்சுக்கிறியா? இல்லையிலோ. இந்தாம்மா,
ம். நான் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
நல்லா இருக்கா? ஆ ஆமாம், இதே இந்த ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆமா. சரி, பொரியெல்லாம் சந்தைக்கு போனாலும் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஆமாம்,
இப்போ இங்கே வரங்காட்டி வாங்கிட்டு இருக்கிறீங்க.
சாப்பிடு சாப்பிடு, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இருக்கு.
ஓகே, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. ஏன் காயத்ரி?
ரெடி ஆயிடுச்சு. ஆமாங்க, பாருங்க.
ஒரு டம்ளர் பூஸ்ட்டு, அப்புறம் வந்து வேவிச்ச கடலை சுண்டல்.
ஆ, ஹார்லிக்ஸு, அப்புறம் வேக வச்ச சுண்டல். ம், ஆமாம், தாளிக்கவே இல்லை, அப்படியே வேக வச்சு தான் அப்படியே சாப்பிட்றோம்.
சாப்பிட்டு பாருங்க. ம், சாப்பிட எப்படி இருக்குண்ணா? உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
ம், சூப்பர்.
கரெக்டாக இருக்குதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் விளாக் இதோட முடியுது.
இனிதே நிறைவு பெற்றது.
உங்கள் ஆசைக்கிணங்க டெய்லி நாங்கள் வீடியோ போடுவோம்.
ம்,
இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அத்தனை பேர்த்துக்கும் நன்றிகள்.
ஆமாம், ஆதரவு கொடுங்க. நன்றி.
Coming soon one million.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான இது காயத்ரி ஏதோ சொல்லுவோன்னே சொல்லு காயத்ரி.
ஆமாங்கம்மா, தொட்டல் கவட்டி வந்து இந்த மாதிரி நடுவால வச்சு விடுங்க வச்சு விடுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ஆ, வாயில தின்னுட்டு தான் பேச, ஏன் அடக்கிட்டே பேசிட்டு திரியுற?
நாம ஆட்டி முடிச்சதுக்கப்புறம்
ஆ
ம் கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டீங்க, அப்புறம் சொல்லணும்ல.
ஆ ஆ ஆ
இப்படி ஆட்டும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. குட்டித்தவங்க வந்து மூஞ்சி பார்த்துட்டு இந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு தூங்க மாட்டேங்கிறா.
சரி.
அதனால நான் இப்படி எடுத்து விட்டுட்டு ஆட்டிட்டு அவங்க தூங்குனதுக்கப்புறம் மறுபடியும் வச்சு விட்டுறேன்.
ஆ ஆ
ஆனால் அது தெரியாமல் எல்லாம் வந்துட்டு குழந்தைக்கு மூச்சு விடுற சிரமமா இருக்காதா, கவட்டி வச்சு விடுங்க, எத்தனை தடவை சொல்றது, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றேன்னு திட்டிட்டு இருக்கிறாங்க.
ஓ ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்குறோம்.
பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க அங்க
இப்போ சும்மா ஒரு ஒரு அந்த தூங்குற வரைக்கும் நாங்கள் அப்படி ஆட்டுவோம்.
நீங்க அங்கிருந்து இந்த அளவுக்கு யோசிக்கும் போது நாங்க இங்கிருந்து குழந்தைய பார்த்துக்கிட்டு நாங்க யோசிக்க மாட்டோமா?
வெறும் பதினஞ்சு செகண்டை வச்சுட்டு முடிவு பண்ணாதீங்க.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends, good night.
எல்லாத்துக்கும் good night.